உங்கள் கிராமத்தில் செவிலியர் வருவாங்களா வரமாட்டாங்களா? எங்கள் கிராமத்தில் செவிலியரே இல்லையே, நாங்கள் எங்கே செல்வது அப்படிங்கிற கேள்விக்கு தான் நான் பதில் கொடுக்க போகிறேன். எல்லா வில்லேஜ்லேயும் எல்லா ஊருக்கும் ஒரு செவிலியர் இருப்பாங்க. அப்படியே உங்கள் ஊர் வேக்கண்டாக இருக்குது, உங்கள் ஊரில் செவிலியர் இல்லை அப்படிங்கும்போது உங்கள் ஊருக்கும் பக்கத்தில் உள்ளவங்க வந்து உங்கள் வில்லேஜை பார்ப்பாங்க, பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. பக்கத்தில் உள்ள சுகாதார செவிலியர், பக்கத்து ஏரியாவில் உள்ள சுகாதார செவிலியர் கட்டாயம் வந்து இன்சார்ஜில் உங்கள் ஏரியா பார்ப்பாங்க. அது மாதிரி கட்டாயம் ஒரு செவிலியர் இருப்பாங்க. அதாவது செவிலியர் இல்லாமல் இருக்க மாட்டாங்க. அந்த செவிலியர் வந்து என்னென்ன நாளில் என்னென்ன செய்வாங்க அப்படின்னா, திங்கக்கிழமை கர்ப்பிணி பராமரிப்பு. எல்லா கர்ப்பிணி இப்போ திங்கக்கிழமை ஒரு வில்லேஜுக்கு போகிறாங்கன்னா அந்த திங்கக்கிழமையில 4 வாரமும் 4 திங்கக்கிழமையும் 4 ஊருக்கும் போவாங்க. அப்போ வந்து அந்த வில்லேஜில் உள்ள கர்ப்பிணி தாய்மார்களை வர சொல்லி அந்த கர்ப்பிணிக்கு என்னென்ன செய்யணும், எந்த மாதத்தில் என்னென்ன பரிசோதனை செய்யணும், ஸ்கேன் எப்போ எடுக்கணும், குளுக்கோஸ் குடிச்சு எப்போ எடுக்கணும், எல்லாத்தையும் அவங்களே அந்த கிராம சுகாதார செவிலியரே எழுதி கொடுத்துருவாங்க. செவ்வாய்க்கிழமை ஃபுல்லாகவே ஆரம்ப சுகாதார நிலையத்துக்கு தான் செல்லுவாங்க. அங்கே போய் கருவுற்ற தாய்மார்கள் திங்கக்கிழமை பார்க்குறவங்கள செவ்வாய்க்கிழமை பார்ப்பாங்க. புதன்கிழமை வந்து தடுப்பூசி பணி. புதன்கிழமை எல்லா புதனுமே அவங்க தடுப்பூசி தான். வியாழக்கிழமை வந்து வீடுகளுக்கு பார்வையிடுதல். வீடுகளுக்குன்னா குழந்தை பிறந்திருப்பாங்கள்ல, அவங்களெல்லாம் போய் வீட்டில் போய் பார்க்குறது, தாய்மாருக்கு என்ன பரிசோதனை செய்யணும், குழந்தைங்களுக்கு என்ன பரிசோதனை செய்யணும், பிரசவ பிற்கால கவனிப்பு பற்றி எல்லாமே சொல்கிறது தான் வியாழக்கிழமை. வெள்ளிக்கிழமை வந்து ஊட்டச்சத்து தினம். ஊட்டச்சத்து தினத்தில் வந்து வளரிளம் பெண்கள், அப்புறம் குழந்தைகள், தாய்மார்கள், பாலூட்டும் தாய்மார்கள் எல்லாருமே வர சொல்லி, கர்ப்பிணிகள் எல்லாரையும் வர சொல்லி, வயசானவங்க எல்லாரையும் வர சொல்லி ஒரு நலக்கல்வி அளிக்கிறது, எப்படிலாம் ஊட்டச்சத்தை பற்றி சாப்பிடணும்னு. சனிக்கிழமை வந்து வீடுகளுக்கு பார்வையிடுதல் தான். சனிக்கிழமையும் போய் அந்த எந்த வில்லேஜோ அந்த வில்லேஜில் போய் ஏஎன்சி இருக்காங்களா, கருவுற்ற தாய்மார்கள் இருக்காங்களா, இல்லை யாருக்காவது எதுவும் உதவி தேவைப்படுதா, அதை தான் சனிக்கிழமை போய் பார்க்குறாங்க. இப்போ வந்து அவங்க உங்கள் வில்லேஜுக்கு வந்து எப்போ வருவாங்க அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க போகிறோம். உங்கள் வில்லேஜுக்கு வருவாங்கிறத நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கிறதுனா, இப்போ உங்கள் கிராம சுகாதார செவிலியர் வந்து எத்தனை ஊர் பார்க்குறாங்க, எந்தெந்த ஊர் பார்க்குறாங்கங்கிறத மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டால் போதும். எப்போ வந்து உங்களுக்கு வருவாங்கன்னு ஈஸியாக பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு வாரம் திங்கக்கிழமை வந்து ஃபஸ்ட்டு யூனிட்டு, அதே புதன்கிழமையும் அதே ஃபஸ்ட்டு யூனிட் தான் போவாங்க. இந்த திங்களும் புதனும் போகும்போது ஃபஸ்ட் யூனிட் பார்க்குறாங்கல்ல, ஃபஸ்ட் யூனிட்டில் திங்கக்கிழமை கருவுற்ற தாய்மாரும் புதன்கிழமை வந்து தடுப்பூசி பணியும் நடக்கும். வியாழக்கிழமை வந்து செகண்ட் யூனிட் போவாங்க, வீடுகளுக்கு பார்வையிட சொல்லுவாங்க. வெள்ளிக்கிழமை வந்து தேர்டு யூனிட் போவாங்க. அந்த ஊரில் வந்து ஊட்டச்சத்து தினம் கொண்டாடுவாங்க. இப்போ சனிக்கிழமை வந்து ஃபோர்த் யூனிட் போவாங்க, வீடுகளுக்கு பார்வையிடல் நடக்கும். இதே மாதிரி தான் 4 ஊரையுமே ஒரு வாரத்தில் கவர் பண்ணிடுவாங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இது நடக்கும். மாதத்தில் எல்லா ஊருக்குமே இந்த சொன்ன ப்ரோக்ராம் படி நடந்துடும். இப்போ ரெண்டாவது வாரம் வந்து திங்கக்கிழமை ரெண்டாவது யூனிட் போவாங்க, செவ்வாய்க்கிழமை ஹாஸ்பிட்டல் போவாங்க, புதன்கிழமையும் அதே ரெண்டாவது யூனிட்டு தான் போவாங்க. வியாழக்கிழமை வந்து தேர்ட் யூனிட் போவாங்க, வெள்ளிக்கிழமை ஃபோர்த் யூனிட்டு, சனிக்கிழமை ஃபஸ்ட் யூனிட் போவாங்க. இப்படி 4 ஊருமே இந்த இதில் கவர் ஆயிரும். சரிங்களா? உங்களுக்கு ஏதாவது டவுட்டுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நான் அதை சொல்கிறேன். மூணாவது வாரம் வந்து திங்கக்கிழமை தேர்ட் யூனிட்டு, புதன்கிழமையும் அதே தேர்ட் யூனிட்டு, வியாழக்கிழமை ஃபோர்த் யூனிட்டு, வெள்ளிக்கிழமை ஃபஸ்ட் யூனிட்டு, சனிக்கிழமை செகண்ட் யூனிட் போவாங்க. 4 ஊருமே இதில் கவர் ஆயிரும். அதே மாதிரி தான் ஃபோர்த்து வாரம் வந்து திங்கக்கிழமை ஃபோர்த் யூனிட்டு, புதன்கிழமையும் ஃபோர்த் யூனிட்டு, வியாழக்கிழமை ஃபஸ்ட் யூனிட்டு, வெள்ளிக்கிழமை வந்து செகண்ட் யூனிட்டு, சனிக்கிழமை தேர்ட் யூனிட்டு, 4 ஊருமே கவர் ஆயிரும். இப்படி தான் உங்கள் ஊருக்கு செவிலியர் வருவாங்க. இது தெரியாமல் இருந்தீங்கன்னா தெரிஞ்சுக்கோங்க, கட்டாயம் வருவாங்க. இதே இன்சார்ஜ் பார்க்குற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஊரில் சிஸ்டர் இல்லை, வேக்கண்டாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு வெள்ளிக்கிழமை வருவாங்க, சனிக்கிழமை ஏஎன்சி பார்ப்பாங்க, கருவுற்ற தாய்மார் பார்ப்பாங்க, வெள்ளிக்கிழமை தடுப்பூசி போடுவாங்க. ஆள் இல்லைன்னா வெள்ளிக்கிழமை அந்த அங்கன்வாடியில் போய் பார்த்தீங்கன்னா கட்டாயம் சிஸ்டர் வந்திருப்பாங்க, உங்களை பார்ப்பாங்க, தடுப்பூசி போடுவாங்க, அவங்களோட பணியை சிறப்பாக செய்வாங்க.